வர ஜூன் துவக்கத்தில் நடைபெறவுள்ள உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இந்தியாவால் தகுதி பெற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் அடுத்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்காக இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா இருந்துட்டு இருக்காங்க. இந்திய அணி பார்த்தீங்கன்னா கடைசியாக இங்கிலாந்து மண்ணில் வென்றது 2007ஆம் ஆண்டுல தான். ராகுல் டிராவிட் தலைமையில 0-1 அப்படின்ற கணக்குல இந்தியா வெற்றி பெற்றது. கடைசியாக இங்கிலாந்து மண்ணில் நடைபெற்ற டெஸ்ட் தொடர்ல 2-1 அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்று கடைசி டெஸ்ட்ல தோற்று தொடர சமன் செய்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த முறை எப்படியாவது இங்கிலாந்தை வீழ்த்தி விட வேண்டும் அப்படின்ற நோக்கில தரமான அணியை கட்டமைச்சிருக்காங்க இந்தியா. சமீபத்துல BCCI ஆண்டு ஒப்பந்தத்துல A+ பிரிவுல இடம்பெற்ற Rohit சர்மா, விராட் Kohli ஆகியோர் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல இடம் பிடிப்பாங்க. Rohit முதல் 2 போட்டிகள்ல சொதப்பும் பட்சத்துல கடைசி 3 போட்டிகள்ல ஆட வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது. மாற்று ஓபனராக KL Rahul தயார் நிலையில இருக்காரு. கடந்த ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரின் போது அணி மீட்டிங்ல பேசப்பட்ட விஷயங்களை பத்திரிகைகளுக்கு கசியவிட்ட புகார்ல நம்ம சர்ஃப்ராஸ் கான் அவர்கள் இருப்பதால இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல அவருக்கு இடம் கிடைக்காது அப்படின்னும் அவருக்கு மாற்றாக கருண் நாயர் ஆடுவார் அப்படின்னு BCCI மீட்டிங்ல முடிவெடுக்கப்பட்டிருக்கா. இந்தியா இங்கிலாந்து இடையேயான டெஸ்ட் தொடர் ஜூன் 20ஆம் தேதி துவங்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடைய உத்தேச 11 அணி பார்த்தீங்கன்னா Rohit Sharma, Shubman Gill, Yashasvi Jaiswal, KL Rahul, Virat Kohli, Rishabh Pant, Karun Nair, Dhruv Jurel, Shreyas Iyer, Nitish Reddy, Ravindra Jadeja, Kuldeep Yadav, Washington Sundar, Jasprit Bumrah, Mohammed Shami, Mohammed Siraj, Harshit Rana. So இந்த அணி தான் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு எதிராக மோத உள்ளாங்க அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.